இளம் பருவத்திலேயே தொடங்கும் நாட்டின் மீதான பற்றுதல் முதுமை காலம் வரை தொடரும் என்பதற்கு எப்போதுமே மூத்த தலைமுறையைச் சார்ந்தவர்கள் உதாரணமாகின்றார்கள். அந்த காலகட்டத்தில் சுதந்திரத்திற்காக மூத்த சந்ததி கடந்து வந்த பாதைகள், அதில் உள்ள வலிகள், அவர்களின் தேசப்பற்று மற்றும் இனங்களுக்கு மத்தியிலான ஒற்றுமை போன்றவற்றை இன்றைய தலைமுறைக்கு புலப்படுத்துவதில் அவர்களே முன்னோடியாக உள்ளனர். அப்படி ஒரு கருப்பு வெள்ளை காலத்தில் வாழ்ந்து இன்று பேர பிள்ளைகளின் இலக்கவியல் உலகில் பயணிக்கும் சிலாங்கூர் கிளானா ஜாயாவைச் சேர்ந்த பெருமாள் ராமசாமி என்பவரின் சுதந்திர நினைவுகளை தொடர்ந்து காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியா நாமக்கல் மாவட்டத்தில் பிறந்த பெருமாள் ராமசாமி தமது ஐந்து வயதில் குடும்பத்தாருடன் மலேசியா வந்திருக்கின்றார். இங்கு Selangor Sungai Buloh R R I தோட்டத்தில் வாழ்க்கை பயணத்தை தொடங்கிய அவருக்கு இன்று தொன்னூற்றாறு வயதாகின்றது. வயது முதிர்வு கடந்த காலங்களை மறக்கடித்து வரும் நிலையில் தமது பெரும் பகுதி வாழ்வின் சில நினைவுகள் மட்டுமே ஞாபகங்களில் ஒட்டி கொண்டிருப்பது குறித்தும் அவர் வருத்தம் கொண்டார். ஆயினும் தமது பதினேழாவது வயதில் கம்யூனிஸ்ட் ஆட்சி காலத்தில் போலீஸ் உத்தான் எனும் பிரிவில் இணைந்து மூன்று ஆண்டுகள் பயிற்சி பெற்றது, பின்னர் டெலிகாம் மலேசியாவில் வாகன ஓட்டுநராக இணைந்து பணிபுரிந்தது போன்றவற்றை அவர் நினைவு கூர்ந்தார். கூடுதலாக அன்றைய சுதந்திர தின நினைவுகளும் அவரது எண்ணத்தில் இப்படியாக நீங்கா இடம் பிடித்து தங்கியிருந்தது.
நான் இருக்கிற வீட்டு பக்கத்தில் தான் இருக்காது அந்த ஸ்டேடியம். அப்போல்லாம் வந்து ஜனங்க வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் செலிப்ரேஷன் கொண்டாடினாங்கனாக்கா அந்த ஸ்டேடியமே நிறைஞ்சிரும். ஆ எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருக்கும்.
அதே வேளையில் கடந்த காலங்களில் மூவின மக்களிடையே இருந்த ஒற்றுமை குறித்தும் பெருமாள் பெருமையாக பேசினார். அதோடு மூத்த தலைமுறையின் அன்றைய சுதந்திர பற்றும் இன்று அதனை இளம் தலைமுறையினர் வரவேற்கும் விதங்கள் குறித்தும் அவர் சுட்டிக்காட்டினார்.
நான் வேலை செய்யும் போது அந்த கே கேங்கெலாம் வேலை செய்கிற மலாய்க்காரங்க நிறையா இருந்தாங்க. அவங்க இப்போ அந்த மெடிக்கல் செலிப்ரேஷன் வந்து சில பேர் கொண்டாடுவானுங்க, அவனுங்க கூப்பிடுவானுங்க வீட்டுக்கு, நாங்களும் கூப்பிடுவோம். இந்த மாதிரிலாம் நல்லா இருந்துச்சு அந்த அந்த காலத்தில். நல்லா கொண்டாடுவோம். நல்லா இதெல்லாம் நல்லா வீடெல்லாம் சுற்றி இருந்து இதெல்லாம் தென்னை மட்டை கீற்று இதெல்லாம் கட்டி அதெல்லாம் ஒரு நல்லா சுதந்திரம் கொண்டாடுவோம்.
கடந்த கால நினைவுகளை அவ்வப்போது அசை போட்டுக் கொள்ளும் பெருமாள் இன்றும் நாட்டு நடப்புகளை நாளிதழ் செய்திகள் மூலம் தெரிந்து கொண்டு வருகின்றார். இதனிடையே எண்பது வயதை எட்டிய அவரது மனைவி துளசி அம்மாள் ராமசாமியும் தமது சுதந்திர கால நினைவுகளை Bernama செய்திகளிடம் பகிர்ந்து கொண்டார்.
அந்த இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க எல்லாரும். மெர்டேக்கா மெர்டேக்கா சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் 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 அனுபவம் தானே தெரியும். அதெல்லாம் எல்லாம் ஒத்துமையாக இருந்தாங்க. அப்போ வந்து எந்த இதுவும் வராது, எப்பயும் எந்த பாகுபாடும் தெரியாது யாருக்கும். நான் வே நம்ம வேறு, இந்தியன் வேறு, ச மெ மலை அவங்க சைன் ச மலைக்காரவங்க வேறன்றதெல்லாம் இருக்காது. இப்போ எல்லாருமே எல்லாம் ஒன்றா சகஜமாக தான் இருப்பாங்க.
அதோடு நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னதாக இருந்த வாழ்க்கை சூழலை தமது தந்தையார் அவ்வப்போது தங்களிடம் பகிர்ந்து கொண்ட பழைய நாட்களையும் ஐம்பத்து ஒன்பது வயதாகும் பெருமாளின் மகன் சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
எப்படி வாழ்க்கையை ஓட்டினாங்க, ஊபி கையு சாப்பிட்டு தான் வாழ்க்கையை ஓட்டினாங்க. அதுக்காகட்டு அவங்களுக்கு வேறு வழி இல்லையா. அன்னாடம் என்ன செய்யணும், நாளைக்கு என்ன செய்யணும், அடுத்தது எங்கே போகணும், ஜப்பான்கிட்ட அடி வாங்கினது, இதை தான் ரொம்ப ஷேர் பண்ணுவார். அது வரை அவர் ரொம்ப வேலையில் இருக்கனால எங்களை மீட் பண்ணுறதே குறவு. அடிக்கடி டெலிகாம்ஸ் வேலை செய்யும்போது வெளியூர் போயிடுவார். ஸோ மாதர் தான் பார்த்துக்குவாங்க. அதனால் அவரோட கம்யூனிகேஷன் அவர் ரிட்டையர் பண்ணணும் தான் எங்களை அவர் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய தெரிஞ்சிச்சு.
வரலாற்று கதைகளை கேட்கும் போது ஆர்வமாக இருந்தாலும் அவர்கள் எதிர்நோக்கிய சவால்கள் எளிதல்ல என்பதை தமது தந்தையின் வழி தாம் அறிந்து கொள்ள முடிந்ததாகவும் சுப்பிரமணியம் கூறினார். வளரும் தலைமுறையினர் இது போன்ற கதைகளை கேட்டு தெரிந்து கொள்வதும் மிகவும் அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.